நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம வெளியே போயிட்டு வந்த உடனே கை கால்லாம் கழுவணும். கொரோனா பீரியடில் மட்டும் கழுவக்கூடாது, ஜென்ரலாக கை கால் சுத்தம் மொத்தமாக.
ம்.
ஏன்னா நம்ம ஸ்கின்ல எல்லா இடத்துலையும் ஹக்கில் ஹக்கில் எல்லா இடத்துலையுமே வேர்வைகள் தேங்கி இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அதை நம்ம புது தண்ணியை வச்சு துவங்கும் போது கெட்டது தேங்காது, அந்த இடத்துக்கு ஏர் சர்க்குலேஷன் போகும்.
ம்.
இதே போல் காலையில் எழுந்திரிச்ச உடனே மூஞ்ச கழுவி நல்லா கம்மை மசாஜ் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ எலக்ட்ரிக் ப்ரஷ்ஷை வச்சு இவங்க பல்ல ஷைன் பண்ணலை, புரியுதுங்களா?
ம்.
ஹார்பிக்லாம் போட்டு ஷைன்லாம் பண்ண வேண்டாம். You should massage your gums properly. அங்கே இருக்க கேபிலரிஸை ஸ்டிமுலேட் பண்ணிங்கன்னா கட்டு கிளியர் ஆகும். யார் கா காலையில் எழுந்திரிச்சு நல்லா கம் மசாஜ் பண்ணுறாங்கன்னா அவனுக்கு மலம் போகும்.
அது எப்படி கனெக்டடுன்னு சொல்றீங்களா உள்ள?
It is connected தான், சரிங்களா?
ம்.
அண்ட் then நாக்கு கோழைய காரி துப்புவோம், டீடாக்சிஃபிகேஷன், புரியுதுங்களா? மூக்கை நல்லா சீந்தி உள்ளே இருக்கிற இந்த அழுக்கில், இந்த மியூக்கஸில் இருக்க சைனஸ்ல மியூக்கஸ் ஃபார்மேஷன் இருக்கும், அது எல்லாம் கெட்டது.
ம்.
நேற்று நம்ம மூச்சு இழுத்தோம்ல, இழுக்கும்போது அதுலேருந்து கெட்டதெல்லாம் தேங்கி இருக்குல்ல, அந்த மூச்சை நான் வெளியே எடுக்கிறேன், அந்த சளிகளை வெளியே எடுக்கிறேன்.
ம். ம். ம்.
அந்த சளிகளை வெளியே எடுக்கும்போது அடுத்த இம்மீடியட்டாக நெஞ்சு சளி நமக்கு மியூக்கஸாக இங்கே ஒரு தடுப்பு சுவராக ஃபார்மேஷன் ஆகிடும்.
இது மாரி பண்ணும்போது ஒரு சில டைம் வந்து ரொம்ப டயர்ட்னஸா ஃபீல் ஆகும் தெரியுமா?
ஆமாம், இது கண்டிப்பாக அதுதான்.
அது வந்து பண்ண மாட்டாங்க அதனால.
இது வந்து நோய் உற்றவர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஜெனரல் Lifestyle இல் நான் பேசுகிறேன்.
ஓ! ஓ!
நம்ம ஜென்ரல் Lifestyle, அதாவது நம்ம ஜென்ரல் Lifestyle இல் வந்து நோய் உற்று மருந்து எடுத்து ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு இதெல்லாம் சரியாகுமா?
ம். ம்.
ஆகா.
ம்ஹ்ம்.
நம்ம வாழும்போது அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு அந்த பிரச்சனை வருமா?
ம்ஹ்ம். ம்.
இப்போ நீங்கள் நோய் விட்டு பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஆனால் எனக்கு பண்ண எனக்கு பிரச்சனை வருது, நான் விரதம் இருந்தால் பிரச்சனை வருது, நான் காலையில் ஒரு வேளை சாப்பிடலாம் எனக்கு பிரச்சனை வருது, இது மக்கள் அவங்க குறைபாடை தீர்க்கிறதுக்காக சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்ம சமுதாயத்தை நம்மளோட அழிய போகிறது இல்லைல்ல, புரியுதுங்களா?
ம்.
இன்னும் தொண்டு தொட்டு பல ஆண்டு நம்ம வாழணும். அதுக்கான சிஸ்டமேட்டிக் லைஃப் தான் NATUROPAThy.
ஓகே.
ஓகே, இப்போ நம்ம இந்த கழிவுகள் மூலிமா நம்ம எடுத்துட்டு கண்ணை கழுவி கண்ணுல இருந்து இப்போ பாதி பேருக்கு பார்த்தீங்களா கண்ணீரே வர்றதில்லை.
ம்.
ஒரு டெத்துக்கு போனாலும் கண்ணீர் வர்றதில்லை. ஏன்? வெளிச்சத்தை பார்த்து. முன்னாடிலாம் டிவியை வந்து ஒரு பத்தடியில் இருந்து பார்த்தாலே திட்டுவாங்க. அப்போ கலர் டிவி வந்தால் கலர் டிவி யாரும் பார்க்கக்கூடாது அப்பா, கண்ணு கட்டுடும்பா மூளை கட்டுடும்பான்னுவாங்க முன்னாடி.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம கம்ப்யூட்டர் வந்தோடனே ஐயோ இவ்வளோ பக்கத்தில் ரெண்டு அடியில் பார்க்குறோமே நம்ம கண்ணு கட்டு. இப்போ ஒரு அடி கூட கிடையாது. அப்போ கண்கள்லாம் கண்ணீரே வர்றது கிடையாது, ட்ரை ஆகிடுது.
ட்ரை ஆயிரும் அப்படிங்க.
ட்ரை,
ஒரு சில பேர் கலங்கிக்கிட்டே இருக்குமே எப்போ பார்த்தாலும். அதுவுமே வந்து அந்த ஸ்ட்ரெயின் பண்றதுனால தானே?
ஆமாம், ஓவர் ஸ்ட்ரெயின்ல இது. இதனால என்ன ஆகும், கண்ணுக்கும் லிவருக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது.